ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SRK Madan. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, கங்குவா இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பற்றி என்ன சொல்லனே தெரில. என்ன அப்படின்னா, ஓகே படம் பார்க்கலாமான்னு கேட்டிங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் வேண்டாம் அப்படின்றதான் என்னோடய முடிவு. அண்டு படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு கதையே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல். என்ன அப்படின்னா, ஒரு படத்துக்கு கதையும் ஸ்க்ரீன் ப்ளே எந்த அளவுக்கு அவங்க சினிமாட்டோகிராஃபி எடுத்திருக்காங்க எல்லாமே நமக்கு முக்கியம். பேசிக்காக மியூசிக் மட்டும் நல்லா இருந்தால் போதாது, கதையும் வேணும், நம்ம எடுக்கிற விதமும் இருக்குது, ஸ்க்ரீன் ப்ளே காட்டுற விதமும் இருக்குது. ஸோ நமக்கு அதை பார்க்கும்போது ஓகே ஈர்ப்பாக இருக்கணும் அந்த மாதிரி. ஸோ நானும் 2 வருஷமாக ட்ரைலர் இதெல்லாம் பார்த்துட்டு சரி ஓகே 2 வருஷமாக நிறையா ஹைப் கொடுக்குறாங்க, வேறு லெவலில் இருக்கும், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும், நம்ம போய் பார்க்குறோம் வெயிட்டு நினச்சிட்டு பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னா, இதுக்காக 2 வருஷம் இவ்வளோ ஹைப் கொடுத்தாங்க, இதுக்காக இவங்க இவ்வளோ தூரம் உழைச்சி கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் எடுத்து கடைசியில் வந்து எதுக்குடா இந்த படம் அப்படின்ற மாதிரி தான் இந்த படம் இருக்குது. ஸோ இன்னும் என்ன அப்படின்னா, பெருசாக யாருமே இதை வந்து கொண்டாடுற மாதிரி எனக்கு தெரில. ஸோ நான் நிறைய ரிவ்யூவும் பார்த்தேன். ஸோ நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் எப்படி பேசுகிறாங்க, என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஸோ யாருக்குமே பெருசாக இந்த படத்துக்கு மேலே ஒரு அவ்வளோ ஒரு ஈர்ப்பு இல்லை. ஏன்னா கொடுத்த ஹைப்புக்கும் கொடுத்த ஒரு இதுக்கும் ஸோ அந்தளவுக்கு ஒர்த்தான்னு கேட்டால் படம் அந்தளவுக்கு இல்லை. ஆக்டிங் வைஸில் நல்லா இருந்தாலும் ஆக்டிங் மட்டும் போதுமா? ஸோ நம்ம பார்க்குறதுக்கு ஒரு 2 hours 28 minutes நம்ம பார்க்குறதுக்கு கதையில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும். இல்லை பார்க்கும்போது அதாவது அழகான ஹீரோயினை கொண்டு வந்து வச்சுட்டா கதை ஓடிடுமா? சும்மா ஏதோ ஓகே. அதாவது அந்த பாஸ்டில் உள்ள ஒரு 1000 வருஷம் பின்னாடி போகும்போது அந்த 1000 வருஷம் தான் படம் ஃபுல்லாக வருது. இதுக்கு எதுக்கு ஸ்டார்டிங்கில் ஒரு கதை, லாஸ்ட்டில் அதை முடிக்கிறதுக்கு ஒரு கதை? ஸோ எதுக்கு இந்த மாதிரி வச்சாங்க அப்படின்ட்டு புரியலை. ஒன்று அதை மட்டுமே ஃபுல்லாக கட்டி கதையை வேறு மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அது நமக்கு சொல்ல தேவையில்லை. பட் என்னென்னா கொஞ்சம் வித்தியாசமாக எடுத்துக்கலாம். ஸோ நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு படம் இல்லைன்றதான் உண்மை. இதுக்கு நம்ம தேட்டருக்கு 3D தான் இதில் ஹைலைட்டான விஷயம். 3D போய் பார்க்குற அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா, கிராஃபிக்ஸ் எல்லாமே ஒர்த்து. ஸோ அதெல்லாம் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஒர்க் பண்ணலன்னு சொல்ல முடியாது. பட் கதை வைஸில் கொஞ்சம் சொதப்புது அப்படின்ற போது இந்த படம் நமக்கு செட் ஆகாது அப்படின்றதான் எனக்கு தோணுது. எனக்கு பேசிக்காக வந்து பார்க்க தோணலை, பெருசாக பிடிக்கல, எனக்கு பிடிக்கல. ஸோ அதுதான் உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒன் டைமாவது போய் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருந்தால் நீங்கள் வேணால் போய் பாருங்கள். ஸோ என்னோட இதுபடி பார்த்தீங்கன்னா, ஓகே நீங்கள் படம்லாம் இறங்கி முடிஞ்சு ஒரு மாதம் கழிச்சு நீங்கள் ஃபோனில் பார்க்குறதே பெட்ரு, இல்லைனா டிவியில் பார்க்குறதே பெட்ரு. ஸோ அந்தளவுக்கு நம்ம தேட்டரில் 400 300 கொடுத்து போய் பார்க்குற அளவுக்கு இது வந்து ஒர்த் இல்லைன்றது என்னோடய பாயிண்ட்டு. அண்ட் பாட்டு வைஸில் என்ன அப்படின்னா கத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ என்னென்னா அவங்க பேசுகிறது நமக்கு புரியல. ஸோ கத்திக்கிட்டே இருக்காங்க பேஸ் வாய்ஸில். என்ன அப்படின்னா எதுவுமே நமக்கு புரியலன்னா எப்படி இந்த படம் பார்க்க தோணும்? எதுவுமே நமக்கு தோணாது. கதையும் இல்லை, பேசுகிறதும் புரியல, எதுவுமே நமக்கு கரெக்டாக புரியல அப்படின்னா நம்ம எப்படி பார்ப்போம்? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பிடிக்கல. கத்திக்கிட்டே இருக்காங்க அவங்க. தேட்டரில் கங்குவான்னு கத்துறத விட படத்தில் கங்குவா கங்குவான்னு கத்துறது தான் ஜாஸ்தி அதிகமாக இருந்த மாதிரி இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த படத்தை தவிர்ப்பது நல்லது, காசை வேஸ்ட் பண்ணி வேணாங்க. இதில் பார்ட் 2 வேறு வருதான், சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி டேய் படத்துக்கு போகாதடா அப்படின்னு சொல்லுங்கள். கங்குவா இந்த படத்தை பார்த்து நாங்கள் எல்லோரும் சாகவா அப்படின்ற நிலைமைக்கு தான் இருக்குது. பரவாயில்ல, பாய்.